அடுத்து நோக்கி வால்பாறை நோக்கி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல வியூ அப்போ ஃபோட்டோ எடுத்து வீடியோ ஆன் பண்ணுறதுக்காட்டி நல்ல வியூ போயிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரில. நேற்று ஃபுல்லாக அமீபா அமீபான்னு சொன்னார். அமீபா ஜுரம் வந்துச்சு தம்பிக்கு.
Flashback.
நண்பன் பார்த்தீங்கன்னா கேரளால வந்ததுலேருந்து மூக்குள்ள அமீபா போகுது, மூக்குள்ள அமீபா போகுதுன்றாரு. என்ன
மூக்குல அமீபா போயிட்டு மூளை வழியா போயிட்டு
மூஞ்சி காட்டுற அமீபா.
அமீபா மூஞ்சி காட்டு.
தலைவர் கவுந்துட்டாரு தம்பி.
பாத்துங்க.
பாவங்க அமீபாடா அமீபாடா இருந்தாரு. அமீபா ஜுரம்.
டேய் நான் செத்துருவேன்டா.
A few moments later.
Boys, நம்ம வந்து இப்போ எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பிளேஸுக்கு வந்துக்கிறோம். பாய்ஸ், நம்ம எங்கே வந்துக்கிறோம்? ஃபால்ஸுக்கு வந்துக்கிறோம்.
காய்ஸ், இதோ பாருங்க காய்ஸ், இவன் மூஞ்ச கொஞ்சம் பார்த்துங்க. கேட்டோம் பாருங்க, இவன் மூஞ்ச நல்லா பார்த்துங்க.
ஏய்
இவன் என்ன பண்ணிட்டான், சீட்டு எவ்வளோ அருமையா இருக்குது, ஓட்டை போட்டாங்க ஐஸ்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
6.5 hours later.
Sholayar அணையில் நம்ம கோச் பார்த்தீங்கன்னா சில பேர் நின்னுக்கிறாரு. இவரு அவரோட ஸ்டூடெண்ட்ஸ். இது பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உனக்கு வந்து 500 ரூபாங்க. சொல்லுங்க.
சோலையார் அணை.
அசிங்கமாய் போச்சு குமார்.
சும்மா தான் சொன்னாங்க, அது உடனே துட்டு கேட்குறாரு. சோலையாறு அணை நண்பா, இது அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேற எதுவுமே இல்லை இதில் பார்க்கறதுக்கு.
500 ரூபா தரண்டு
வேற எதுவுமே இல்லை நண்பாங்க. சோலையாறு அணை அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது வந்து சோலையாறு டேம் பின்னாடி. இதுவும் கொஞ்சம் ஓரளவு பார்க்கலாம். கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சு நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் நல்ல சாப்பாடு?
நம்ம ஒரு 2 நாள் ஆயிடுச்சு.
2 நாள் ஆகுதுங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டு.
சோறா போடுறாங்க, வேஸ்ட்டுங்க. ஆனால் துட்டு மட்டும் 500 ஆன்றானுங்க, ஒரு ரூபாய் நல்லா ஆகும். சுதாகர் இங்க பாரு. ஆ தனுஷ்
ஆண்டி. சோலையாறு அணையிலாச்சும் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்கிறோம். சரி நண்பா, சாப்பிட்டு வரைக்கும் பார்க்கலாம் நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு.
A few minutes later.
மச்சி நூடுல்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா மச்சான்?
நல்லா போடல வீடியோ, நீ டென்ஷன் ஆயிடும் நானு.
சிவா என்ன பண்றீங்க?
தீய தொட்டு என்னையே அடிச்சுக்கிறேன் சார், அப்பதான் எனக்கு புத்தி வரும்.
கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வெயிட் பண்ணி ஒரு 50 ரூபா மேகி வாங்கிடுவோம். அது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒர்த்து தான்.
சாப்பிடு மச்சான், என்ன கவர் பண்ணி வீடியோல.
<laughs> தரமாக இருக்கு. நண்பா, இதில் பார்த்தீங்கன்னா யாருமே டூருக்கு வரல, எல்லாருமே நாலு நாலு கிஞ்சி போட்டோ எடுத்து தான் வந்துக்கிறானுங்க. முக்கியமாக இவன் தான்.
பொண்ணு பக்கத்தையே மிஞ்சிட்டான் தேடியா பையன்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் கிரிஞ்சி ஃபோட்டோ தான்.
டேய் டேய் டேய்
கிரிஞ்சி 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 கிரிஞ்சின்னு எடுக்கிறானுங்க.
வாடா, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போலாம்.
சொல்லக்கிற மடங்கு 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 மடங்கு.
ஆடா கூட கிரிஞ்சி ஃபோட்டோஸ் நாலு எடுக்கலான்னு முயற்சி பண்ணானுங்க, ஆனால் ஆடு தப்பிச்சு விட்டுது. வால்பாறை போர்டு தான் ஒழுங்காவே தெரிய மாட்டுது, ஒழுங்காக காட்டிடலாம். வால்பாறை வர மாட்டுது. சாப்பிடும்போது கூட நான் சிம்பிள் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் காட்டுறாரு.
அதே அதே டைலாக் ஊத்துற மறுபடியும்.
வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போகலான்னு பார்த்தோன்னு வச்சுக்கோ, அவ்வளோ. நாலு பிரியாணி சொல்லிட்டு வெயிட் பண்ணுகிறோம் நண்பர்களே, ரொம்ப நேரமா. எப்போ வரும்னு தெரியல. நம்ம தலைவன் பாருங்க, வணக்கம் நமஸ்தேன்றாரு.
மச்சான் நல்லா இருக்குதா இல்லையா? அதுதான் ஒரு அதான் முக்கியம், துட்டு முக்கியம் இல்லை. அது மட்டன்
ஆண்டி தானே முக்கியம், வேற எதுவும்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இங்கே ஒரு சின்னதாக ஒரு சேலஞ்சு. கவுண்டரில் ஒரு அக்கா உட்காந்துங்கிறாங்களே, அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பையன் தனுஷ் ஒருத்தர் சொல்லணும். அது சொன்னாரா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள் எல்லாரும். அவர் சொன்னாரா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள் நண்பா. ஒரே ஒரு ஸ்ப்ரைட்டை வாங்கிட்டு இவனை பண்ற அளப்பு இருக்குது.
டேய், இதை கூடி மொத்தம் ஓப்பனே ஆக மாட்டேங்கிறான். முடிச்சு விட்டு பத்தியா?
ரெண்டாவது உள்ள மடங்கணும் அது.
Any problem sir? எல்லாமே ப்ராப்ளம் தான் சார்.
அவ்வளோதான்டா வச்சாண்டா வரியா.
சாம்பர் கையை வச்சு
எப்படி மச்சான் இருக்குது? சூப்பராக இருக்கு மச்சான். பில்லு காட்டுறேன் பாருங்க. ஒரே ஒரு டின்னு 40 ரூபா கொடுத்து வாங்கி சேர்ல ஜம்முன்னு உக்காஞ்சி 4 பேர் ரவுண்ட் வச்சு குடிக்கிறோம். மீதி பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு பார்க்கலாம்.
தமிழுக்கு முப்பட்ட முருகன் தான் எங்க அப்பனுக்கு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
கைஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான். என்ன முருகர் கோயில்?
கோயில் பாலாண்ணா.
என்ன முருகர் கோயில் இது?
முத்துமலை முருகன் டெம்பிள்.
கமுல்ல.
நீ எங்க துட்டு இல்லை, யாருன்னா ஜிபே பண்ணி விடுங்க ப்ளீஸ் நண்பர்களே.
இந்த காசு மொத்தம் நேற்று அங்கேயே காலி பண்ணிட்டானுங்க எல்லாத்தையும். இப்போ வந்து டீக்கு வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஐதுனுங்கிறானுங்க.
ஒரே ஆள் சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
A few moments later.